தொடர்ச்சியாகவே அவர் பெரியார் குறித்து விமர்சனங்களை முன் வச்சுட்டு தான் வந்திருக்காரு.
விமர்சனம் இல்லைங்க, அவதூறு.
இப்ப காத்திரமான அவதூறுகளை முன்வைக்க காரணம் என்ன? அவரோட கட்சி பின்னடைவு சந்திக்காது காரணமா, இல்ல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கு?
seeman ஏன் இதை செய்கிறாருன்னு கேட்குறீங்களா? அவர் பாரதிய ஜனதா கட்சியோட நெருக்கமாக போவதற்கான எல்லா வேலையும் செய்கிறார், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து ஆளுநரை பாதுகாக்கணும். அவர் இப்போ யூஜிசியில் வந்திருக்கக்கூடிய அந்த திருத்த சட்டம் வந்து தமிழ்நாடு கல்லூரியும் பல்கலைக்கழகமும் இனிமேல் மாணவர்களுக்கு டிகிரி கொடுக்க முடியாது என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். சரிங்களா? அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு டிகிரி கிடைக்காது. அதை எதிர்த்து போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது, தீவிரமான போராட்டம் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுல இருந்து மடைமாற்றுவதற்காக ஆளுநரையும் மோடி அரசையும் அண்ணாமலையும் பாதுகாப்பதற்காக இது செய்கிறார். இது தவிர பிஜேபியோட நெருக்கமாக இருக்கலாம், அவர் கூட்டணி வைக்கலாம், அல்லது தூரமாக நின்று கொண்டு பிஜேபிக்காக வேலை செய்யலாம், வேற ஒன்றுமே கிடையாது. இவர் பிஜேபிக்காரங்க அண்ணா தந்தை பெரியார் சிலை உடைப்பேன்னு பேசுறது கடுமையான எதிர்வினை வந்ததுக்கு அப்புறம் வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. அதற்கு மாற்றாக இப்பொழுது seeman பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அங்க என்ன எதிர்வினை இருந்ததோ அதோட 2 மடங்கு எதிர்வினை seeman எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
seeman தொடர்ந்து தந்தை பெரியாரை குறித்து அவதூறு பரப்பி வருகிறார், இழிவாக பேசி வருகிறார். அவர் பேசியவற்றை திரித்து வர்ணாசிரம மனுச்சட்டம் எதை சொல்லுகிறதோ, ஆண்டான் அடிமைத்தனம் இருக்க வேண்டும் என்று, குலத்தொழில் முறை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறதோ அந்த கோட்பாட்டை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு பெண்களை ஒரு சாதிய இருக்க கட்டுமானத்திற்குள் வைத்திருந்தால் மட்டுமே அதை பாதுகாக்க முடியும் என்று நம்புகிற ஆரிய பார்ப்பனியத்தினுடைய அந்த தத்துவத்தை seeman இப்பொழுது மக்களிடத்திலே கொண்டு வந்து இதுவரை இலைமறை காயாக சொல்லி வந்த செய்திகளை இப்பொழுது நேரடியாக சொல்லி வந்து வருகிறார். சாதி என்பது பெண்களை வைத்துதான் அது பாதுகாக்கப்படுகிறது என்பதை புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மாணவராக இருந்த பொழுது அந்த ஆராய்ச்சி செய்து அறிக்கை வெளியிட்ட அந்த ஆராய்ச்சியாளருக்கு நேராகவே எழுந்து 6 மாத காலம் நேரம் கேட்டு பிறகு அவர் அந்த தீசிஸை வெளியிட்டார். அந்த தீசிஸினுடைய அடிப்படை முக்கியமான கரு எதுவென்றால், தீண்டாமை என்கிற வடிவம் பெண்களின் அடிப்படையில் தான் இந்த சாதி பாதுகாக்கப்படுகிறது என்பதை கொண்டு வந்து தொடங்குகிறது. எனவே கண்டால் தீட்டு, தொட்டால் தீட்டு, அண்டாமை என்று சொல்லுகிற அருகாமையில் செல்லலாம் ஆனால் தீட்டு என்கிற அடிப்படையில் 3 விதமான தீட்டுகளையும் பெண்கள் வழியாகத்தான் அது நடைமுறையில் வைத்திருந்தார்கள். எனவே பெண்களை பொது இடத்திற்கு வரக்கூடாது, பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, பெண்கள் ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் சமமாக இருக்கக்கூடாது என்று பல நிலைகளில் வைத்திருந்தார்கள். சீமான் கேட்குறாரு, வள்ளுவர் படித்திருந்தார், ஔவையார் படித்திருந்தார், இப்போ எங்கே போணுச்சு? என் பையன் இந்த தமிழ் சமூகத்தில் படிக்கலன்னு கேட்குறாரு, அது எங்கே போணுச்சு தான் இப்போ நாங்கள் கேட்குறோம். இதை தான் பெரியார் கேட்டார். வள்ளுவர் படிச்சிருந்தார்ல, ஔவையார் படிச்சிருந்தாங்கல்ல, அதுக்கு பிறகு எங்கே படிக்காமல் போனாங்க? அந்த கேள்வியை தான் பெரியார் கேட்டார். அந்த கேள்விக்கான விடையைத்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தார். இதை நாங்கள் பின்பற்றினால தான் மற்ற வட மாநிலத்தை தவிர மற்ற இதர இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதியை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் நாங்கள் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம், வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் படித்திருக்கிறார்கள், கல்வி உரிமை பெறப்பட்டிருக்கிறது, கல்வி பொது உடைமை சொத்தாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு பெரியாரிய கருத்தியல் என்கிற இந்த கருத்தியல், அதாவது நீதி கட்சியின் அடிப்படையில் தொடங்கப்பட்ட இந்த நூற்றாண்டுகளில் தான் நான் பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். அதில் தான் இருமொழி கொள்கையாக இருக்கட்டும், கல்வி கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்பையும் இன்றைக்கு பெற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் இந்த வளர்ச்சியை எட்டியிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த கருத்தியல் முதன்மையானது, முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இதற்கு எதிர் நேர் கோட்பாட்டு கருத்தியலை, ஆரிய பண்பாட்டு அரசியலை, வேத அரசியலை, மனிதனுக்கு மனிதன் கீழாக நடத்தப்படுகிற ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கு, சமூக சமத்துவத்தை உருவாக்குவதற்கு, சமூக நீதியை பாதுகாப்பதற்கு தந்தை பெரியார் போராடினார். அவர் இன்னொன்று கேட்குறார், அவர் மட்டும் தான் போராடினாரா? நிறைய போராடி இருக்கிறாங்க இது எல்லாத்துலையும். ஆனால் அதை முழுமை பெறச் செய்து தலைமை கொடுத்து அதை அந்த கோட்பாட்டுக்கு எதிராக யுத்த களத்தில் நின்றவர் தந்தை பெரியார். எனவே நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாருக்கும் எங்கள்கிட்ட பதில் இருக்குது. நெஞ்சுரம் இருந்தால் சீமான் மெத்த படித்தவர், நான் படித்தேன் இப்போ தான் படித்தேன்றாரு. தந்தை பெரியார மேடையில் நின்று பேசுகிறப்ப அன்னைக்கு அதை படிச்சுட்டு வந்து பேசுறாரு, இப்போ தான் எதையோ படிச்சுட்டு வந்து இப்போ கக்குறாரு, வாந்தி எடுக்கிறாரு. அதனால் இந்த சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக பேசி வருகிற இந்த கருத்து எல்லாம் ஒவ்வாமை கருத்து. எங்கேயோ இப்போ எதை சாப்பிட்றோமோ அதை வாந்தி எடுக்கிற மாதிரி இன்றைக்கி அவர் எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா ப்ரெஸ்ஸில் அப்படிலாம் பேசக்கூடாது, ஆனால் நாங்கள் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறோம். ஏன்னா அவர் கீழாக பேசக்கூடிய நிலைமைக்கு வருகிற போது நாங்களும் அந்த இடத்தில் பதிலை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு, நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறோம். எனவே பெண்களை சாதி அடிப்படையிலே கட்டமைத்து அந்த அடிப்படையில் தான் சாதி இறுக்கத்தை பாதுகாக்கிறார்கள். தமிழ் தேசியம் எந்த இடத்திலையும் அப்படி வரையறை சொல்லி, நான் பிரபாகரன் தம்பி, பிரபாகரன் பிள்ளை என்கிறார். எந்த இடத்துல தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் சாதி அடிப்படையில் சுயசாதி பெருமையை பற்றி எங்கே பேசியிருக்கிறார்? 1.75 வருஷம் இயக்கத்தை விட்டு வெளியில இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. எதற்காக? சாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்வு காண வேண்டும் என்பதற்காக. அதற்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்க்கிற வரை அந்த இயக்கத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளாமல் விலகி இருந்து அந்த சிக்கலை இயக்கம் தீர்த்த பிறகுதான் மீண்டும் தலைமை கொடுத்து இயங்கியதாக வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தமிழ் தேசிய தலைவர் எங்கே சாதிய சுயசாதி பெருமை பேசியிருக்கிறார்? ஆனால் சுயசாதி பெருமை பேசுகிற உங்களுக்கு பெரியாரை பற்றியோ பிரபாகரனை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த இடத்திலும் தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய இவர் பேசுகிற தமிழ் தேசிய அரசியல் புலவர் கரியபெருமாள் அவர்களோ அல்லது தந்தை பெரியார் அவர்களோ அல்லது மேதகு பிரபாகரன் அவர்களோ அல்லது தமிழரசன் அவர் தோழர் தமிழரசன் அவர்களோ சொன்னதைப் போலவோ சுட்டிக்காட்டியதைப் போலவோ அல்லது எடுத்துக்காட்டியதை போலவோ அந்த கருத்தோட்டத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது. பாவலர் பெருஞ்சித்திரனார் உட்பட இவர்கள் சொன்ன கருத்திற்கு நேர் எதிர்மறையாக இவர் அந்த கருத்தியலை முன்வைக்கிறார். ஒரே ஒரு நாள் ஒரு 7 நிமிஷத்தில் சந்தித்த சந்திப்பை வச்சு ஹலால் சொல்கிறவங்க வந்து கறிக்கடையில் அறுக்கிற மாதிரி அவங்க ஹலால் சொல்கிற மாதிரி இன்னைக்கு வந்து சீமான் வந்து ஒரு முனியாண்டி விலாசில் வந்து ஒரு கரிமீன் ஆக்கிற இடத்துல இருந்து சமையல் கூடத்தில் இருக்கிற மாஸ்டர் மாதிரி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆமக்கரில் ஆரம்பித்து இன்னைக்கு கடைசியில் வந்து இங்கே நிற்கிறாரு. ஒரு 7 நிமிடத்தில் நடந்த ஒரு சந்திப்புக்கு இப்பொழுது நாங்கள் கேட்குறோம், நீ தலைவருடைய பிள்ளைன்னு சொல்றிய, எந்த இடத்துலையாவது அந்த போட்டோவை நீங்கள் கவனிங்க. மேதகு தலைவர் பிரபாகரனோடு நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்படி நிற்பார். மேதகு தலைவர் பிரபாகரன் இவரை யாருன்னு தெரியாததை இந்த முகத்திலே கண்டுபிடிக்கலாம், அந்த அறிமுகம் இல்லாதது முகம் தெரியும். அதே அண்ணன் வைகோ அவர்களை சந்தித்த புகைப்படத்தை பாருங்க, அண்ணன் கொளத்தூர் மணியோடு மேதகு தலைவர் இருக்கக்கூடிய படத்தை பாருங்க, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோடு இருக்கக்கூடிய படத்தை பாருங்க, ஐயா பழ நெடுமாறனோடு இருக்கக்கூடிய படத்தை பாருங்க. சீமான் பார்க்கறதுக்கு முன்னாடி 10 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்த அண்ணன் திருமாவளவன் இருக்கும் அவரோடு இருக்கக்கூடிய படத்தை பாருங்க. இவரை யாருன்னே தெரியாத அளவு இருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் நான் தலைவரின் பிள்ளை என்று சொல்லி இன்றைக்கு தமிழர்களை பார்ப்பனிய கூடாரத்தில் விற்பனை செய்கிற ஒரு பெரும் பச்சை வியாபாரியாக மாறிவிட்டார். இந்த வியாபாரியை எதிர்த்து நாங்கள் களத்தில் நிற்போம். இனி பொய் புழுகு மூட்டையை பேசிக்கொண்டு இந்த தமிழ்நாட்டில் திரிய முடியாது. தந்தை பெரியார் இருந்த பொழுது எப்படி திரிய முடியாத நிலை இருக்கிறதோ அந்த நிலையை கருஞ்சட்டை படை மீண்டும் தமிழ்நாட்டில் உருவாக்குவோம். கருஞ்சட்டை படைக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு இனி கோமியம் குடிக்கிற இந்த சாணியை கையில் ஏந்தி தின்கிற இந்த சீமானுக்கு உரிய பதிலை நாங்கள் விரைவில் தொடர்ந்து தருவோம். தமிழ்நாட்டில் நீங்கள் நடமாட முடியாது. அந்த அளவுக்கு தான் இந்த பேச்சு வந்து அவ்வளவு கொதிப்பை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இதை செய்தியாளர் மத்தியில அவருக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். செய்தியாளர் மத்தியில ஒரு பெரியாரிஸ்டா, ஒரு மனிதநேய பற்றுள்ளவனா நாங்கள் எங்களுடைய கோபத்தை இந்த இடத்துல உங்கள் வழியாக நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுடைய வார்த்தைகளை கூட்ட குறைச்சி இருந்தால் கூட தயவு கூர்ந்து நீங்கள் எங்களை மன்னிக்கணும். ஆனால் சொல்ல வேண்டியவங்களுக்கு இது சொல்ல வேண்டியதும் புரிய வேண்டியவங்களுக்கு இது புரியணும் என்பதற்காகத்தான் தோழர் திருமுருகன் காந்தியோ இல்லை அண்ணன் ஷெரீப் மாதிரியோ நான் அதை பேச முடியாத நிலைமையில இது மிக முக்கியமான கருத்தாக இந்த கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இனி சீமானுடைய பேச்சு முடிஞ்சு போச்சு. பெரியாரை எதிர்த்த, பெரியாரிய கருத்துக்களை ஏற்க மறுத்த யாரும் இந்த மண்ணில் சுதந்திரமாக நடமாடியது கிடையாது. அவருடைய அரசியல் வாழ்வு முடிவுற்றது. சீமானுடைய அரசியல் வாழ்வு இத்தோடு முற்று பெற்றது.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் சர்வதேச பிச்சைக்காரனாக தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை பற்றியும் திராவிட சித்தாந்தத்தை பற்றியும் பாரதிய ஜனதா RSS தூண்டுதல் பேரிலே அதனுடைய அடியாளாக செயல்பட்டு தமிழ்நாட்டிலே பல்வேறு சர்ச்சை கருத்துக்களை, அவதூறுகளை தொடர்ச்சியாக தந்தை பெரியார் மீது கூறிக்கொண்டு வந்திருக்கின்றார் கடந்த 10 ஆண்டு காலமாக. அதில் உச்சகட்டமாக இப்பொழுது மிக கொச்சையாக ஒரு சொல்லாடலை தந்தை பெரியார் சொல்லியதைப் போல சமூகத்திலே பரப்பி சமூகத்தில் நிலவக்கூடிய ஸ்திரத்தன்மையை கெடுக்கும் வகையிலே பேசியிருக்கின்றார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த முதல் எதிர்ப்பை சீமான் இல்லத்திற்கே சென்று தெரிவித்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல தமிழ்நாடு முழுக்க போராட்டம் செய்த அனைத்து இயக்கங்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இது பேசிக் கொண்டிருப்பதை காவல்துறை, திமுகவின் திராவிட முன்னேற்ற கழக அரசின் காவல்துறை ஏன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது? சமூகத்தை பிரிவினை ஏற்படுத்துகின்ற, மக்களுக்குள் இருக்கக்கூடிய மக்களுக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தி சாதி மத மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய, இரு பிரிவுகளுக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சை கருத்துக்களை பேசும் சீமானை கைது செய்யாமல் இருப்பது ஏன்? கோர்ட்டு சுட்டிக்காட்டிய பிறகும் சீமானை இன்னும் கைது செய்யாமல் இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அர்ஜுன் சம்பத்தை கூட்டிக் கொண்டு போய் தமிழ்நாடு அரசு விழாவில் உட்கார வச்சு தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் பிரியாணியில வந்து மலட்டு மருந்தை கலக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சமூகத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டு அர்ஜுன் சம்பத்தை கூட்டிட்டு போய் அரசு விழாவில் உட்கார வச்சு திராவிட முன்னேற்ற கழக அரசு அவரை கௌரவப்படுத்துது.
அதுபோல பாரதிய ஜனதா நடத்துற போராட்டங்களுக்கு, இந்து அமைப்புகள் நடத்துகிற போராட்டங்களுக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் பொதுக்கூட்டங்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் காவல்துறை கொடுப்பதில்லை. ஆனால் உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர் திருமாவளவன் அவர்கள் முதல் முதலாக ஏற்றிய கொடிக்கம்பத்தை போய் நீங்க புடுங்குறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு திருப்பூர்ல மாநாடு நடத்தினா அந்த மாநாட்டில் நடத்தக்கூடிய பேரணியில போய் உங்க காவல்துறை பிரச்சனை பண்ணுது. தமிழ் புலிகள் கட்சி நடத்துகின்ற கூட்டத்தில் போய் மதுரையில போய் காவல்துறை பிரச்சனை பண்ணுது. உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது.
அனுமதி
நாங்கள் ஏதாவது போய் அனுமதி கேட்டா, பெரியாரி அமைப்புகள் அம்பேத்கரி அமைப்புகள் போய் அனுமதி கேட்டா திராவிட முன்னேற்ற கழக அரசின் காவல்துறை மறுக்குது. அப்போ இந்த தமிழ்நாடு அரசின் காவல்துறை முதலமைச்சரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கா, முதலமைச்சரின் கீழ் தான் செயல்படுகின்றதா என்ற கேள்வி நமக்கு எழுது. தோழர் வேல்முருகன் அவர்கள் தொடர்ச்சியா ஒவ்வொரு பேட்டிலையும் கொடுத்துருக்கார், தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு இருக்கார். முதலமைச்சர் அவர்கள் கண்ட்ரோல் அதிகாரிகளும் இல்லை, காவல்துறையும் இல்லை, முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் வந்து கண்ட்ரோல் எடுங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கார். அது இது உண்மையா தெரியுது. நீங்க பெரியாரை பத்தி பேசினாலும் கைது பண்ண மாட்டேன், அதாவது பெரியாரை பத்தி விமர்சனம் என்பது வேறு, அவதூறு பரப்பி நீங்க சமூகத்திற்குள்ள இவ்வளவு பெரிய கீழ்த்தரமான அவதூறு பரப்ப கைது பண்ணாமல் இருக்கிற தேவை என்ன திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு? கலைஞரை பத்தி பேசினாலும் கைது பண்றது இல்ல, பெரியாரை பத்தி பேசினாலும் கைது பண்றது. அப்படி சீமான் மேல இந்த அரசுக்கு என்ன பயம்? அப்போ உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, உங்களுக்காக போராட்டம், நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்கெல்லாம். நாங்க 150 நாள் ஜெயிலில் இருந்தோம், 3 தேச துரோக வழக்கு வாங்கினோம், அவ்வளவு பெரிய போராட்டங்களை நாங்கள் சந்திச்சோம். 5 ஆண்டுகள் எடப்பாடி ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளாக அத்தனை வழக்கு வாங்கி, நாங்கள் வாங்கிய வழக்கு, நாங்கள் வாங்கிய போராட்டம், நாங்கள் செய்த போராட்டங்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை இன்று வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்குது. நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவா நிற்க வேண்டாம், ஆனா எங்களுடைய அடிப்படை உரிமைகளை மறுக்கிறீங்க. ஆனா பாரதிய ஜனதா RSS சித்தாந்தம் இருக்கிறவங்க இந்துத்துவ அமைப்புகளுக்கு பூரா நீங்க வந்து உங்களுடைய அனைத்து உதவிகளும் செய்றீங்கன்னா நீங்க என்ன திராவிட மாடல் அரசு? சீமானை கைது பண்றதுக்கு ஏன் உங்களுக்கு வக்கில்ல? என்ன காரணத்துக்காக? திருமாவளவன் இல்லைன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி இல்லைன்னா நீங்க ஆட்சிக்கு வந்திருப்பீங்களா? வேல்முருகன் இல்லைன்னா நீங்க ஆட்சிக்கு வந்திருப்பீங்களா? அப்போ அவங்க உங்களை ஆட்சிக்கு வர வைத்த, உங்களுக்காக உழைத்த அவர்கள் வாக்குகளை உங்களுடைய அதிகாரத்துக்கு வருவதற்காக அவர்களுடைய தொண்டர்களை வைத்து செலுத்த வைத்து அவர்கள் நீங்க தரும் மரியாதை என்ன? திமுக அரசின் தலைவரை பார்த்து கேட்கின்றேன், மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கூட்டணிக்கு நீங்கள் தரும் மரியாதை என்ன? ஏன் பயந்து நடுகிறீங்க? ஏன் பிஜேபி கண்டா RSS கண்டா பயந்து நடுகிறீங்க? உங்களுடைய கொள்கை அடிப்படையான உங்களுடைய வேரை வந்து பெரியாரை பத்தி இவ்வளவு கொச்சையா பேசியிருக்கான், அதை அவரை கைது பண்ண முடியாததுக்கு உங்களுக்கு காரணம் என்ன? ஏன் அவ்வளவு பயம் என்ன? நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது ஸ்டாலின் அவர்களே. சீமான் இல்லை, நீ சீமான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் அன்னைக்கு நாங்கள் அதிமுக நடத்தின அத்தனை போராட்டங்களுக்கும் இன்னைக்கு நடத்துறதுக்கான அத்தனை தேவைகள் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் சகிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறது இந்த பாரதிய ஜனதா என்ற சக்தி இந்த உள்ளுக்குள்ள வந்துடக்கூடாது, இந்துத்துவ சக்தி உள்ளுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் நீங்க செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழக இந்த அரசு நடக்கக்கூடிய அத்தனை ஊழல்களையும் அத்தனை மக்களுக்கு எதிரான திட்டங்களையும் நாங்கள் சகித்துக் கொண்டிருக்கிறோம்.
போராட்டத்தை நடத்துகின்றோம். உங்களிடம் வந்து மன்றாடி கேட்கின்ற மொழிய உங்களுக்கு எதிரான போராட்டங்களை நாங்கள் இன்னும் முழுமையாக செய்யல. எங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றோம். பத்திரிகையாளர் சந்திப்பு நிற்கிறோம். ரோட்டுக்கு நாங்கள் வரல, சாலைக்கு நாங்கள் வரல, எங்களை வர வச்சிடாதீங்க.
இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாரும் வரதான் செய்கிறோம், வர்றோம் நம்ம. அவங்க முதல்ல கைது பண்ண சொல்லு,
கைது
அப்புறம் பேசணும். திமுக எதிராக பேசி போராட்டம் நம்ம தான் நடத்திட்டு இருக்கிறோம். அண்ணாமலை பண்ணாரா இல்லை seeman பண்ணாரா போராட்டத்தை? திமுக எதிராக இது வரைக்கும் seeman என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு?
பாஜக பண்ணிச்சா என்ன? யாரும் எடப்பாடி பிள்ளை யாரும் நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம்.
எதுவும் பண்ணல. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு போராட்டம்?
அப்போ அத்தகைய மூர்க்கமான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தால் நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. விசிகாவை நீங்க அவமானப்படுத்தினா, கம்யூனிஸ்ட் நீங்க தொடர்ந்து உங்கள் காவல்துறை அவமானப்படுத்தினா உங்க கட்சியை அவமானப்படுத்துறதுக்கு சமம். நீங்க காவல்துறை முதல்ல கண்ட்ரோல் வைங்க. நாங்க சொல்றது வேல்முருகன் தோழர் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கறது விடுங்க. இறந்து போன உங்கள் பழக்கடை அன்பழகன் உங்க நண்பர் சொன்னார்ல, 2016 நீங்க தோத்து உட்கார்ந்து இருக்கும்போது உங்களை மேடையில் வச்சுட்டே சொன்னார்ல, தலைவரே நீங்க எங்க பேச்சையும் கேளுங்க, கட்சிக்காரங்க பேச்சையும் கேளுங்க, அதிகாரிகள் பேச்சை மட்டும் கேட்காதீங்க, அவங்க உங்களை ஏமாத்திடுவாங்கன்னு சொன்னார்ல. அதுதான் நடக்குது தமிழ்நாட்டில். சோ தமிழ்நாடு முதல்வரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், உடனடியாக சீமானை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. இந்த சந்திப்பில் மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் குடந்தை அரசன், தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் இளமாறன், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் குமரன், தோழர் கொண்டல்சாமி,
புருஷோத்தமன்.
தோழர் புருஷோத்தமன் உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறோம். தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தின் மீது, குறிப்பாக திராவிடம் என்கிற சொல்லாடலை பயன்படுத்துபவர்கள் மீது, அதிலேயும் மிக முக்கியமாக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் மீது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மிக மோசமான அருவருக்கத்தக்க உரையாடல்களை நிகழ்த்தி வருகிறார்.
பொது சமூகத்துக்கு அல்லது பொது சமூகம் கேட்கக்கூடாத மிக மோசமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி வருகிறார். இது பற்றிய விவரங்களை எனக்கு பின்னாலே மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் சொல்லுவார். நான் இரண்டே இரண்டு செய்திகளை உங்களிடத்திலே சொல்லுகிறேன். திடீரென்று தந்தை பெரியார் மீது அவதூறை வீசிவிட்டு அதற்கு சப்பை கட்டு கட்டுவது போல இஸ்லாமியர்களை பற்றி பெரியார் அவதூறாக பேசியிருக்கிறார் என்கிற செய்தியையும் அதில் உள்ளூடாக அவர் வைத்திருக்கிறார். இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தியதிலே, அசிங்கப்படுத்தியதிலே சீமானை விட முதன்மையானவர்கள் யாரும் இருக்க முடியாது. சீமான் தன்னுடைய கொள்கை பிரகடனத்திலேயே கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டும் என்கிற ஒரு அபத்தமான அரசியலை முன்னெடுத்திருக்கிறார். அதேபோல் உருது பேசுகிற முஸ்லிம்கள் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் இல்லை, அவர்கள் தமிழர்கள் இல்லை என்பது போன்ற ஒரு கான்ட்ரவர்சியான தேவையில்லாத தகவலை தொடர்ச்சியாக அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். இஸ்லாமியர்களுக்கும் தந்தை பெரியாருக்குமான நட்பு தோழமை எப்படி இருந்ததென்று இந்த உலகத்திற்கே தெரியும். எனவே இது போன்ற அபத்தங்களை சீமான் பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக நாங்கள் முன்னெடுக்கிறோம். தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீதான அபத்தமான கருத்துக்களை ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்ட கேள்விக்கு நீ யார் என்கிற கேள்வியை சீமான் எழுப்பியிருக்கிறார். அவர் இஸ்லாமியர் என்று தெரிந்தே அந்த கேள்வியை சீமான் முன்வைத்தார். ஆக இப்படி தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தினர் மீது, இஸ்லாமியர்கள் மீது தாக்குதலை நடத்துகிற சீமான் அதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஒரு பழமொழி உங்களுக்கெல்லாம் தெரியும், தான் திருடி பிறரை நம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தான் திருடுறவன் அடுத்தவனை நம்ப மாட்டான், அடுத்தவன் மேலே குற்றச்சாட்டு சொல்லுவான், இந்த ஓடுறான் புடி புடி அவன் தான் திருடன்னு சொல்லுவான். அதே மாதிரி யாரை பார்த்தாலும் தமிழரா இல்லையா என்கிற கேள்வியை சீமான் முன்வைக்கிறார். நாங்கள் ஆதாரத்தோடு சொல்லுகிறோம், சீமான் தமிழரே இல்லை என்கிற செய்தியை, குற்றச்சாட்டு இல்லை, சீமான் தமிழரே இல்லை என்கிற செய்தியை சொல்லுகிறோம். சீமான் எங்கே வேண்டுமானாலும் அந்த விவாதத்துக்கு வரலாம், அதை நிரூபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த செய்தியை நிறைவாக சொல்லி சீமானை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு முடிக்கிறோம். நன்றி.